ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி, கடக ராசி, சமயபுரத்தாளின் அருளாசி பெற்ற ராசி, சந்திர பகவான் ஆட்சி பெற்ற ராசி, குரு பகவான் உச்சம் பெற்ற ராசி, நீர்நிலைகளை பெற்ற சுகோபோகங்களை பூமியில் அதிகமாக அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்ற ராசி. இவர்களை பெரும்பாலும் அரசியலில் ராஜதந்திரியாகவும் வலம் வருகின்றார்கள். பெரும்பாலும் இந்த புனர்பூசம் 4ஆம் மாதம் நட்சத்திர அவதாரம் செய்த ராமபிராவனின் அனுக்கிரகம் அதிகம் பெற்று பூமியை வெற்றியாக சுந்தரிக்கும் ராஜயோகம் பெற்றவர். ஆனால் சிலருடைய வாழ்க்கையோ கேலி கூத்தாகவும் மற்றவருடைய வாழ்க்கைக்கு முன் ஏளனப்படும் நிலையில் உள்ள பொருளாதார நிலை மங்கி திரிகின்றது. இவருடைய வாழ்க்கை பொங்கியிட குபேர யோகம் கிடைக்க இவர்களுக்கு ஒரு யோக சித்தர் இருக்கிறார். அவர்தான் இப்பூமியில் இவர்களுக்கு யோகம் தரக்கூடிய தன்வந்திரி சித்தர். இந்த தன்வந்திரி சித்தரை இவர்கள் மனதார பிடித்து கொள்ள வேண்டும். மனதார பிடித்து கொண்டு அவருக்குன்ன வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் 21 முறை கூறி வருகின்றாரோ அவர் வாழ்க்கையில் செலவு வளமும் பொருள் வளமும் மண் வளமும் பொன் வளமும் கோடீஸ்வரம் தனம்ங்கிறது குபேரன வாழ்வது திண்ணம். இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் தம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ தன்வந்திரி சித்தரே நம. ஓம் ஸ்ரீம் தம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ தன்வந்திரி சித்தரே நம. ஓம் ஸ்ரீ தம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ தன்வந்திரி சித்தரே நம என்ற வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் 21 முறை சொல்லி வழிபடுகின்றாரோ அவர் வாழ்க்கை குபேரனா வாழ்வது உண்மை, உண்மை, உண்மை.